வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்தம் புதிய காலை. இன்றைக்கி சனிக்கிழமை காலை பொழுது நம்ம என்னென்ன வேலைலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லை, எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க. அவளுக்கு சரியான இருமல், காய்ச்சல் பார்த்துக்கோங்க. சரின்ட்டு எனக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே சரியான காய்ச்சல், என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொழுது எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுற, பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலை பொழுது எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்தேன். வீடெல்லாம் எப்பயும் போலயே அதே மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு லைட்டை போட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்தேன் பார்த்துக்கோங்க. இங்கிட்டு பார்த்தா டேபிள்லாம் நிறைஞ்சிருந்துச்சி. இங்கே லைட் ஆஃப் பண்ண வந்தால் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. சரி தூங்கட்டும் சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், என்னுடைய வேலையை தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. கிச்சனில் லைட்டு போட்டு பார்த்தோன்னா பாத்திரம் அதிகமாக கிடந்துச்சு எப்பயும் போலவேவும். பாருங்கள் எப்படி தான் இவ்வளோ பாத்திரம் சேருதுன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலைங்க. ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ நேரம் நீட் பண்ணி வச்சுருப்பேன். அந்த நைட் ஆனவுடனேயும் அவ்வளோத்தையும் தூக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிங்கில் போடுறது அப்படின்னு நிறைஞ்சிரும் பார்த்துக்கோங்க. என் பாப்பா பின்னாடி எழுந்திரிச்சு வந்து செல்லை பார்த்துட்டு இருந்துச்சு. சரி நம்ம அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு எல்லாம் பண்ணலாம்னு பார்த்தா எங்கிட்ட துணி வேறு நிறைய கிடந்துச்சு. இங்கே அடுப்பெல்லாம் விளக்கி கவுத்தியாச்சு. அடுத்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி ரொம்ப கிடக்குது. என்னென்னே தெரியல, துணி ரொம்ப சேர்ந்துட்டு பார்த்துங்க. துணியை பூரா முக்கி வச்சுருந்தேன். எனக்கே குது குதுன்னு தான் வந்துச்சு காய்ச்சல். ஏன்னா அந்த சளிக்கு சளி வேறு கட்டியிருக்கு பார்த்துங்க, தொண்டை வேறு வலிச்சிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும் அப்படின்ட்டு அதே கண்டினியூ வேலையை பார்த்துருவோம். ஏன்னா 2 பாப்பா இருக்கறனால அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களையும் பார்த்துக்கணும். சரி நம்ம படுத்துடக்கூடாதுன்ட்டு சரி துணி அலசி போட்டுருவோன்ட்டு துணியை நல்லா முக்கி ஊற வச்சு அலச ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. இவ்வளோ துணி எப்படி தான் சேர்ந்துச்சுன்னு எனக்கே தெரில. சரின்ட்டு எல்லாத்தையும் அலசிட வேண்டியதான் அப்படின்ட்டு அவங்க எந்திரிக்கக்குள்ளேயுமே, என் பாப்பா சின்னவன் எந்திரிக்கக்குள்ளேயுமே சரின்ட்டு துணியை அலசி போட்டு வீடெல்லாம் தூத்துட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அவங்க அப்பா காலையில் என்ன பண்ணாங்கன்னா, கடைக்கு போயிட்டு சரி கார்த்தி நீ டீ மட்டும் போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையாக வெளியே போனாங்க. போயிட்டு வரக்குள்ளேயும் நம்ம என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முன்னாடி உள்ள முத்தத்தெலாம் தூத்துட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா வரையிலே பயிறு வாங்கிட்டு வந்தாங்க. சரி தட்டாம்பயிறு நல்லது தான், சாரி பாசி பயிறு நினைக்கிறேன், பாசி பயிறு வாங்கிட்டு வந்தாங்க. சரி அதை சாப்பாடை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சுக்குமல்லி டீ எப்பயும் போடுற மாதிரி சுக்குமல்லி டீ போட்டு அந்த பாசி பயிரை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு டிஃபன் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அவங்க ரெண்டும் சாப்பிட்டுட்டு செத்த பாப்பா விளாண்டுட்டு இருந்தா, உட்காந்துட்டு இருந்தேன். அவங்க அப்பாவோட வா ஊசி போட போமான்னாங்க. இல்லை இல்லை ஒன்றும் செய்யாது அப்படின்னு. சரின்ட்டு பாசி பயிரெலாம் எல்லோரும் சாப்பிட்டு நானும் சாப்பிட்டேன் பார்த்துக்கங்க. சாப்பிட்டுட்டு செத்த பாப்பா விளாண்டுட்டு இருந்தா, அவ கூட செத்த விளாண்டுட்டு பேசிட்டு எப்பவுமே காலைல நம்ம சுக்கு டீ தான் போடுவோம். அது உடம்புக்கு நல்லது தான். அதனால் நானும் ஒரு கிளாஸ் குடித்தேன் பார்த்துக்குங்க. எனக்கு உட்கார முடியல, அந்த தரையே ஜில்லுன்னு இருந்துச்சு பார்த்துக்குங்க. கிட்டு கிட்டுன்னு வேறு வந்துச்சு. என்னன்னே தெரியல, இந்த கிளைமேட் மாறவும் உடம்பு நிலை எல்லாத்துக்குமே சரியில்லை பார்த்துக்குங்க. அவருக்கு காய்ச்சல் வந்துச்சு, அதுக்கப்புறம் இவளுக்கு, இப்போ எனக்கு கிடு கிடுன்னு வருது, சளி இருமலாக இருக்குது. சரின்ட்டு இன்றைக்கி என்ன செய்யலாம் டிஃபன் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணுவோம் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி பயிரை சாப்பிடுங்க, அதுக்கு பிறகு நம்ம யோசித்து டிஃபன் பண்ணலாம். நான் என்ன சத்து மாவு ரெடி பண்ணி கொடுக்கலாமான்னு பார்த்தேன். சரி பின்னாடி போய் முருங்கை இலையை பிடிங்கிட்டு வருவோன்ட்டு முருங்கை இலை பிடுங்கி மாவு இருந்துச்சு. சரி மாவை போட்டு தோசையை சுட்டுருவோம். ஏன்னா மாவு வீணாயிரும், 2 நாளைக்குள்ளே காலி பண்ணிடணும். ஒரு மாவுனா 2 நாளைக்குள்ளே யூஸ் பண்ணிடணும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணால் அது சத்தே கிடையாது. அதனால தான் சரி தோசையை சுட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு முருங்கை இலையை நல்லா கை பார்த்துட்டு இப்போ 2-3 நாளாக நம்மளுக்கு முருங்கை தோசை, முருங்கை சட்னி தான். ஏன்னா உடம்பு நல்லா வீக்காக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இதில் ஆரோக்கியமானதை எடுத்துக்கிட்டோன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான் சரி நம்ம கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கணும். அதனால தான் சரி முருங்கை இலையை இப்படி யூஸ் பண்ணிக்கலான்னு ஐடியா பண்ணி முருங்கை இலை தோசை ரெடி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அவங்க அப்பா கூட உனக்கு காய்ச்சல் வந்தால் போதுமே, ஏதாவது இலையை பிடுங்கிட்டு வந்து தோசை கீசை சுட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னுட்டு இருப்பாப்ப. இதோட அருமைலாம் அவருக்கு என்ன தெரிய போகுது சொல்லுங்கள். முருங்கை இலையில அவ்வளோ சத்து இருக்குது. அதனால தாங்க நான் சத்து மாவுலாம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சு டெய்லி கொடுப்பேன். அது கூட அவங்க அப்பா சொல்லுவார், டெய்லி கொடுக்காட்டா என்னம்மா அப்படிம்பாரு. குடிக்கட்டும், நல்லது தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. என்னம்மா உடம்பெல்லாம் வீக்காக இருக்குது பார்த்தீங்களா குழந்தைகளுக்கு வந்து நம்மளுக்கும். சரி ஒரு ஆரோக்கியமானதை சாப்பிடவும் ஒரு ஆசை தான். ஆனால் வீட்டில் உள்ள ஆம்பளைங்க வந்து அது தெரிய மாட்டேங்குது என் வீட்டுக்காருக்கெல்லாம். ஆனால் சுட்டு கொடுத்தே பரவாயில்ல மொதக்கி. இப்போ சுட்டு கொடுத்தா சாப்பிட்றாப்புல, முதல்ல சாப்பிடவே மாட்டாப்புல. அதுக்காகவே நான் சுடவே மாட்டேன். சரி அப்படி சட்னியும் தாளிச்சிட வேண்டியதான்ட்டு தோசையை சுட்டுகிட்டே அங்கிட்டு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. எண்ணெய்லாம் ரொம்ப ஊற்றலை. எனக்கு எண்ணெய் ஊற்றுனா நெஞ்சை கரைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சா, சரின்ட்டு இது எனக்கு எண்ணெய் ஊற்றாத தோசை, முருங்கைக்கீரை தோசை தேங்காய் சட்னிக்கு தாளிக்க போகிறேன். தேங்காய் சட்னி தாளிச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி காலை டிஃபன். சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு செத்த அப்படியே படுக்க வேண்டியதான். அந்தளவுக்கு தான் இருக்குது உடம்புக்கு. எங்கே படுக்க, இவங்க 2 பேரும் ஸ்கூல் லீவு, வீட்டில் தான் இருப்பாப்புல. குழந்தைகளை பார்க்கணும்ல. சரின்னு அவங்க அப்பாவுக்கு தோசையும் சட்னியும் வச்சு கொடுத்தேன். இன்னும் இவங்களுக்கு வேறு சாப்பாடு ஊட்டணும். குழந்தைகளை நம்ம பார்த்துக்கலாம், நம்மளை பார்க்க நம்ம தான் நம்மளே பார்த்துக்க வேண்டியதான்.
சரி, நான் சரி விளாண்டுட்டு இருந்தா அப்படியே விளாட்டு வாக்கில் அவளுக்கும் பாருங்கள் மூக்கு வடிய ஆரம்பிச்சிருச்சு. அவளுக்கும் அப்படி கொஞ்சமாக காய்ச்சல் வருதுங்க. இப்போ நமக்கு காய்ச்சல் வந்தால் குழந்தைகளுக்கு அந்த காய்ச்சல் வந்துடுது. அதான் அப்பா மதியத்துக்கு ரொம்பலாம் நீ சாப்பாடு ஆக்க வேண்டாம், நீ உனக்கு முடிஞ்ச அளவுக்கு வை, இல்லைன்னா விட்டுரு அப்படின்ட்டாப்புல. சரி சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்ட்டு இன்றைக்கி என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி பருப்பு மாதிரி வச்சு ரசம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் மதியத்துக்கு. என் பாப்பா விளாண்டுட்டு இருக்கா. சரி அவ கூட சேர்த்து விளாடலாம் அப்படின்ட்டு உட்காந்து விளாண்ட அவள் செய்கிறத வச்சு விளாண்டுட்டு இருந்தேன். சரி வெளியே போயிட்டு துணியெல்லாம் காய போடுவோம் அப்படின்ட்டு அலசுனதை கொஞ்சம் நேரம் காய போடுறதுக்கு வந்தேன். காயம் போட்டாச்சு பார்த்துக்கோங்க. எவ்வளோ துணி கிடந்திருக்கு பார்த்தீங்களா? கால் மிதி எல்லாத்தையும் அலசி அலசி போட்டாச்சு பார்த்துக்கோங்க. கால் மிதி எல்லாத்தையும் அலசி நீட் பண்ணி வச்சாச்சு. இதெல்லாம் துணியெல்லாம் எடுத்து காய போடுவோன்னு கொராறு எல்லாமே காய போட்டேன். ஏன்னா காஞ்சிட்ருக்கும் பார்த்தீங்களா? இந்த இடத்தையும் தூத்து நீட் பண்ணிட்டேன். சரி பாப்பாவுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டாச்சு. நான் அடுத்து வந்து மதிய சாப்பாடுக்கு ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பருப்பு மாதிரி பருப்பு தண்ணி வைக்க போகிறேன். அதே மாதிரி குக்கரில் சாதத்தை வச்சாச்சு. அவளுக்கு எத்தனை ட்ரெஸ் மாற்றி விட்ருக்கேன் பார்த்தீங்களா? நீங்களே பார்த்தா தெரியும். அதோட ரெண்டாவது ட்ரெஸ்ஸாக மூணாவது ட்ரெஸ்ஸாக எனக்கே தெரியல. ஒய்யாமல் கழட்டி கழட்டி போடுறனாலங்க இவ்வளோ துணி சேருது. துவைக்கிற நமக்கு தான் தெரியும். அது வாஷிங் மிஷின்லாம் துவைக்க மாட்டேன், கையில் தான் துவைப்பேனா. பாருங்கள், அவள் என்னத்தை எழுதி வாயில் ஏதோ போட்டிருக்காளான்னு செக் பண்ணி பார்த்தேன். வாயில் ஒன்றும் போடல, ஏதாவது எடுத்து வாயில் போட்டு மென்னுக்கிட்டு இருப்பாள். இவளை வேறு பார்த்துட்ருக்கணும். அவள் எழுதி பழகுறாளாம். சரி எழுது அப்படின்னு சொல்லிட்டு மூத்தவ படுத்திருந்தா. பாருங்களேன், ஃபோன் வருது அவளுக்கு. என்ன ஃபோன் வரும் அவளுக்கு? இளையவ சரியாக சேட்டைக்காரி. எங்கே பாருங்கள், அந்த சேரை எடுத்து போட்டு உட்காந்து ஒரு கையில் பென்னு வச்சுக்கிடுவா, இல்லைன்னா பென்சில் வச்சுக்கிடுவா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மேலே உட்காந்து எழுத ஆரம்பிப்பா பாருங்க. அதை எடுக்க முடியாது, அங்கே ஓரத்தில் வச்சுக்கிடலாம் எல்லாத்தையுமே. என்னென்ன வேலை பார்க்குது பாருங்கள். அதனால் உடம்பே சரியில்லைன்னா நான் படுத்து தூங்க மாட்டேன். ஏன்னா இவ என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியாது பார்த்தீங்களா. நானும் பாப்பா தானே இருக்கோம். அதனால் சரி அம்மா வாட்டில் தூங்கிட்டோம்னா ஏதாவது வாயில கீயில போட்டு மென்னுட்டா போச்சு, அப்புறம் எதுவும் எடுத்து கீழே கீழ போட்டால் போச்சுன்னுக்காகவே நான் காலை பொழுதெல்லாம் மதியம்லாம் தூங்கவே மாட்டேன். இவங்க கூட விளாட வைக்க அந்த மாதிரி வச்சிருவேன் பார்த்துக்கோங்க. எனக்கு உட்காந்து பேச முடியல, குது குது குதுன்னு வந்துச்சு. ஏப்பா காய்ச்சல் வேறு அடிக்குது, என்ன செய்யன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அது அவங்க அப்பா என்ன சொன்னார், ரொம்ப முடியலன்னா பேசாமல் படுத்து தூங்கு அப்படின்னாப்புல.
எங்கிட்டு படுக்க குழந்தைகள வச்சுட்டு. பாருங்களேன், சேரில் உட்காந்துட்டு அது விளாண்டுட்டு இருந்துச்சு. இந்த அவந்தி குட்டி இருக்குது பாருங்கள், சரியான சேட்டைக்காரி. அவள் தான் என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவந்தி குட்டி தான். தலை வச்சா தொட்டு பாப்பா. சரின்னு அவங்க அப்பா இட்லி வாங்கி தரேன்னு சொன்னாங்க. சரின்ட்டு இட்லி ஊட்டி விடு பாப்பாவுக்கு, நீ டிஃபன் எதுவும் ரெடி பண்ண வேண்டாம், நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இட்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இட்லி ஊட்டி விட்லான்னு சொல்லிட்டு, ஏன்னா என்னால் முடியல, அந்தளவுக்கு தான் உடம்பு வீக்காக இருந்துச்சு. ஆளுக்கு 2 இட்லி மொதல் வாங்கி கொடுத்துருங்க, அதுக்கு பிறகு நான் சமைக்கிறப்போ பார்த்துக்கலான்னு. சரின்னு அவங்க அப்பா 2 இட்லி, ஆளுக்கு 2 இட்லி போதும், எனக்கு உனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு ஆளுக்கு ஒரு 2 இட்லியை ஊட்டி விட்டேன். இன்றைக்கி பொழுதே வந்து வேலையே ஓடின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கே இல்லை பார்த்துக்கோங்க. சமைச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை. இன்றைக்கி பருப்பு வச்சேன், ரசம் வைக்கணுன்னு பார்த்தேன், வைக்கலை. சாப்பாடு மட்டும் ஆக்கிட்டு துணியெல்லாம் இருந்துச்சு, அலசி கிலசி போட்டு இந்த பொழுது எப்படி போயிடுச்சு பார்த்துக்கோங்க. அன்றைக்கி சனிக்கிழமை தோறும் டயர்டாகவே இருக்குது உடம்புக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.